வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
வாழ்கவே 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 மாமன்னர் மாமன்னர். ஏய் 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 ஏய், அட உம்மா சாமி யாரு?
சாமி சாமி.
ஏய்
ஏய், நான் போய்
ஏய்,
ஏய்,
என்ன கட்டு மாட்டல கட்டடிக்கிற மாதிரி அடிக்கிறேன்?
யாரு யாரு?
ஏய் அடிக்காதியா ஓவுங்க அச்சி கிடக்குறாடி அம்மா.
ஓடா ஓவா. என்ன நேரம் வந்து வர?
வாத்தா சரியான புடு காசு இல்லையா?
சரியான போடு வழிவிட.
இந்த பார், ஒரு நேரம் மேல ஒருத்த பலால் குத்துவேன்.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
ஏன் நேரம் வந்து வர?
ஏன்டா நேரம் போட்டு வந்து கேளுப்பா.
நேரம் வந்து வந்தா அடிப்ப. ஏய்
This is மாமா கெவுரு வடை.
ஏய், இது எந்த இடம்?
பொதுவான இடம்.
பொது பொதுவான இடமா?
ஏங்க பொதுவான இடம், நாடகம் வைக்கிற இடங்க.
என்னுடைய அரசவை.
அரை சப்பை.
இந்த அரசவைக்கு வர வேண்டும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
ஏய், அரக்கம் அமரன் உய்க்கும் அரகாத்துகள் அன்றாரே கீக்கும். அம்மா திருப்பி அம்மா வாத்தா பேஜாய் தான் சாவ போறீங்க.
ஏய், அடக்கம் இல்லாதவனே யார் ஓயே?
உருவாய். ஓஹோய்
ஏன் காலதாமதம்?
ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமாக பார்த்துக்க. என் கூட்டுக்கிறா ஒரு முண்டை, அவனுக்கு அடிக்க பெரிய சட்டை, அவன் எத்தாச்சா இரும்பு குட்டை, அதுக்கு பயத்துக்கிட்டு இரவாத்துக்கிற ஒட்டை, அங்க துட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெட்டை துண்ணுங்கனே வந்த உண்டானு.
சுத்து ஒண்ணு தொட்ட பாத்துறேன். ஏய், என்னடா தொப்பி கேட்டு தொப்பி கேட்ட மிச்சு விட மிச்சு
டேய் ஏந்திரா.
காத்து வரல தொப்பி கட்டினா
அந்த பயம் இருக்கட்டும்.
கட்டி கிடக்குறான்.
என்னது என்னது?
இல்ல சார், இல்ல இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல சொல்லிட்டு சொல்லிட்டு பேச மாட்டாங்க.
அவங்க பேசுனாங்கன்னு வச்சுக்க, இங்கதான் உனக்கு குமுறலு.
ஆ ஏங்க அவங்க ஊரு அவங்க பேசுறாங்க.
யாரு எதுக்கு வந்தடியா சொல்ல வேண்டியதானே?
ஆ யார் இது? அடங்கா.
சொல்றா உங்களுக்கு.
ஏய் ஆ
ஏய், சொல்றானா என்ன? பயம் இருக்கட்டும். நேரவா என்னடவா?
நானா நான் கூட மேல நடன்னு கேட்டேன்.
ரெண்டு பேரும் ஒரு குரல ஒரே குரலா?
உம்மால என்ன அண்டு கொலை ஆடிக்கிறீங்க?
ஏய்,
ஏய், மொத்த நீ அடிக்கிட்டியா? எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
அப்படி கேள்றா.
நீ அடிச்சு நான் செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புல்லு குடிப்பேனா? நீ
சொன்னா பாரு சபையில.
ஏய் யாரவா? ஏய் மேல மேல வந்தா என்ன பேசுறதுனே தெரியா?
அதான் கட்டத்துல பேசுங்க.
என்னத்த கத்தா பேசுற நீ? அடிச்சு நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவேன் சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
ஓ my God.
ஏய்
Sorry sorry அடிக்காத முட்டை கட்டு பார்த்து போறேன்.
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்ன வைக்கிற வாயில?
ஏங்க விரல சொன்னுங்க.
ஏய், சரி, உனக்கு என்ன நேரம்?
ஐயா
சிடன் ப்ளீஸ் கமா.
அமருங்கள் மாமன்னா.
அமருங்கள் மாமா மன்னா.
மாமா மன்னனா?
ஏங்க மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி
மன்னவரே மன்னவரே மன்னவாரி துண்ணவர்.
மன்னவாரி சொல்றா? மன்னவாரி.
என்ன மாதிரி சொல்ற? டெம்சாண்ட் மாதிரி உட்காரு சாமி.
டேய் சொல்லு, நீ ஏன் நேரம் போட்டு வர?
டேய்
கோவப்படக்கூடாது, குசு வரும். உட்காருங்க.
சொல்லு.
ஒக்கா யாரு? ஒக்கா யாரு?
எங்க அக்காவ
ஒக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ ஆ அவங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்றதுக்கு.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க.
புட்டு கொடுப்பாங்களா?
உட்கார வச்சா தான் தருவாங்க.
அண்ணா உக்காண்டாருண்ணா.
என்ன ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சா இவரு
அப்ப யாரு இவரு?
யாரு?
ஐயா ஐயா,
அர்ச்சனா ஸ்பிரிங் வாத்திக்கு மூஞ்சில அடிக்க வந்துரு.
ஒடினா ஒடியா.
என்ன
டேய் யாரவா?
போய் பூனை புடுங்க.
என்ன
பின்னாடி ஆள் தான் இருக்கிறான்.
நான் எங்க போட்டடா?
நான் விட்டா விட்டு பானை விடுற கிட்ட விட்டுக்கிறேன்.
எங்க போடா? ஏய்
மோசமான ரவுடி நான்.
என்னடா நாட்டு மகாராஜா நானு என்னைய கை வாங்குற?
ஏங்க நீ மகாராஜாங்க, அவன் யார் தெரியுமா?
யாரு?
அவன் பொத்த ரவுடி.
கம்யூனிட்டியா பாட்டு ரவுடிடா.
சி பேட்ட ரவுடி.
டேய் உனக்கு என்ன நேரம்?
உட்காருங்கம்மா. சரி மாமன்னரே என்ன காது சவுட்டு வந்து
மாமா மாமன்னரே, மாமன்னர்கள் மாமன்னா.
டேய் உட்காருங்க, டேய் கம்முனு இருங்கடா. டேய் என்னடா ஒரே கலாட்டம் பண்ணிக்கிறீங்க?
என்னடா மொத்தம் தரமா போங்கடா வாங்கறாங்க?
ஏங்க அவனை சொல்றேங்க, சம்பளம் கொடுக்குறீங்க பருப்பாச்சு அவனை சொல்லுவனா?
ஏ பா பருப்பா சொல்லு.
பிரபு பிரபு.
சொல்லு சொல்லு.